يا رب العالمين الله الله.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹர் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. சஹருக்காக வந்து பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு பிடிச்ச கிள்ளி போட்ட சாம்பார் தான் செஞ்சிருந்தேன். பழைய புளி சால்னாவும் ரசமும் இருந்துச்சு. அது வேணாமா எனக்கு சாம்பார் வேணும்னு கேட்டிருந்தேன். சரி நேற்று வச்ச மீனும் மீன் பாதி இருந்துச்சு, சாம்பாருக்கும் மீனுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கிள்ளி போட்ட சாம்பார் வச்சாச்சு. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரசமும் கூட வச்சுக்கிட்டேன். அந்த மீனும் பொரிச்சிட்டு சகர் நேரம் சாப்பாட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊருக்கு போகிறாங்க, அதனால தான் வந்து நோன்பு வைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புக்கு போனால் பஸ் வந்து ஒரு பஸ் கூட நிற்கவே இல்லை, எனக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா நாளைக்கு தான் வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. இன்றைக்கி கிச்சனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா 12 மணி ஆயிடுச்சு. வந்தோடனே முதல்ல தவளையெல்லாம் விளக்கிட்டு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் கேஸ் செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டு பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு போய் எல்லாத்தையும் போட்டுட்டேன். எப்பயும் போல் பாத்திரம் எல்லாமே கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கையில் துவைக்கிற துணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் துவைச்சி போட்டுட்டு வீடு எல்லாமே கூட்டி வாரிட்டு மணி பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் தொழுதுட்டு ஓதிட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்திருந்தேன். அதுக்கப்புறம் திரும்பவும் பேக் டு ரொட்டீன் மாதிரி 4:30க்கெலாம் திருப்பி கிச்சனுக்கு வந்தாச்சு. இந்த நோம்பு டைமில் பார்த்தீங்கன்னா காய்கறி நமக்கு விட்டு செல்லுபடியே ஆகாது. அதே மாதிரி தாங்க நான் வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்த அந்த குடமிளகா, கோசு இதெல்லாமே கொஞ்சம் மீதி இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது பத்தாம வெயில் காலம் அப்படின்னு கீரை வேணும்னு கேட்டுட்டு அதையுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி நோம்பு திறக்கிறதுக்கு இன்றைக்கி கீரை வந்து பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடமிளகா வந்து சகருக்கு வேணால் தொட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கேரட் இருந்துச்சு, அதுவுமே கட் பண்ணி வச்சுட்டேன். கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதையுமே பக்கோடா மாதிரி போட்டுக்கலாம்னு கூட வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டு மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் போட்டு நம்ம வீட்டில் அரைச்ச பச்சை மாவையும் போட்டு பக்கோடா மாதிரி போட்டாச்சு. அம்மாவுக்குமே சாயங்காலம் டீ போட்டு கொடுத்துட்டேன். பாப்பாவுமே காலேஜ் விட்டு வந்துட்டா. இப்போ ஜூஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அவள் தான் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் கோஸை கட் பண்ணி பக்கோடாக்காக அதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குடமிளகாயும் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையுமே ஒரு பக்கம் பொரியல் பண்ணியாச்சு. கீரையுமே வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையுமே பொரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு பக்கம் பொரிச்சிட்டேன். பாப்பாவுமே ஜூஸ் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டா. ஜூஸுமே ஒரு பக்கம் போட்டு முடிச்சாச்சு. லெமன் ஜூஸும் வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் பக்கோடாவும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பக்கோடாவும் போட்டு நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாமே போய் ரெடி பண்ணி வச்சுட்டேன். துவாலாம் கேட்டு முடிச்சுட்டு நோன்பு திறந்தாச்சு. இன்றைக்கி சஹரன் இஃப்தாருக்கு இதுதாங்க செஞ்சிருந்தேன். நோம்பெல்லாம் திறந்து முடிச்சுட்டு மஹ்ரிப்லாம் தொழுதுட்டு மீதி இருக்க பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சாச்சு. இன்றைக்கி கேஸ் செல்ஃப் நைட்டே வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். Thank you friends.